அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். இன்றைய தலைப்பு ராவணனின் வீழ்ச்சி, அதர்மத்தின் தோல்வியா தர்மத்தின் வெற்றியா அப்படிங்கிறது தான். ராவணன் வந்து சீதையை கடத்திட்டு இலங்கை நகருக்கு வந்துடுறாரு. அங்கே வந்து அசோகவனத்தில் வச்சிருக்காரு. அப்போ வந்து ராவணன் வந்து சீதையை சந்திக்க வராங்க. வந்து ராமர் லக்ஷ்மணர் யாருமே இங்கே வரல பார்த்தியா, ஏன்னா இந்த நகருக்குள்ளே வர முடியாதுன்னு சொல்லி சீதையை மிரட்டுறாங்க. அப்போ சீதை வந்து ஒரு புல்லை ராவணன் முன்னாடி போட்டு, நானே உன்னை அழிச்சிருவேன், ஆனால் அது வந்து என்னோட ரகுராமன் வில்லிற்கு இலக்காகும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை விடுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கோபம் அடைஞ்ச ராவணன் வந்து என்னையவே நீ எதிர்த்து பேசுறியா, உன்னோட ராமர் லக்ஷ்மணர் அயோத்தி எல்லாத்தையுமே நான் அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சீதையை மிரட்டுறாங்க. அங்கே உள்ள அரக்கிகளை கூப்பிட்டு அவனை சமாதானப்படுத்துங்க, இல்லைன்னா கொன்றுங்கன்னு சொல்லிட்டு ராவணன் போயிடுறாரு. அப்போ அங்கே இருக்கிற திரிசடைங்கிற பெண் வந்து, அம்மா அழுகாதீங்க, அவன் வந்து விருப்பமில்லாத பெண்ணை தொட்டா 10 தலையும் வெடிச்சு சாகணுங்கிறது பிரம்மர் கொடுத்த சாபம் அப்படின்னு சொல்லி சீதையை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அப்புறம் அனுமன் வந்து சீதையை தேடி வர்றாங்க. வந்து இலங்கையில் சீதை இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பின்பு போய் தன்னோட வானரப்படைகளை அழைச்சிட்டு வந்து சீதையை காப்பாற்றுறதுக்கு இலங்கை நகரத்தெல்லாம் அழிக்கிறாங்க. இப்போ ராவணன் எப்படி இருக்கான்னா, ஒரு சீதை கிடைக்கலையேங்கிற ஒரு கோபம், தன்னோட மகன்களை இந்த படைகளை இழந்த தன் மகன்களை நினச்சி பரிதவிப்பு, பகைவன் பால் கொண்ட கால்ப்பு, இப்படியெல்லாம் சேர்ந்து ராவணனை வந்து ஒரு போர்க்களத்தில் நிப்பாட்டுது. ராமர் வந்து தனியால ராவணனை எதிர்கொள்கிறாரு. அப்போ வந்து ராமரோட மூலப்படைகளை அழிக்கிறதுக்கே சில கண நேரம் எடுத்ததான். இதை பார்த்துட்டு ராவணன் வந்து திரும்ப தன்னோட அரண்மனைக்கே போயிடுறாரு. அங்கே தனது மனைவி மண்டோதரி அழைச்சு, ஒன்று என்னோட இறந்த உடல் மீது நீ அழணும், இல்லைன்னா ராமர் இறந்த உடல்ல சீதை விழுந்து அழுகணும் அப்படின்னு சொல்லி சூளுரைக்கிறார். இதெல்லாம் வந்து ஒரு வீரத்தினால் வந்த சொல் மாதிரி தெரிய இல்லை, எப்படின்னா ஒரு முரட்டுத்தனமான ஒரு ஏமாற்றத்தின் பேரில் வந்த சொல்லாக இருந்தது. இப்படியாக இருக்க ராமரும் ராவணனும் போர்க்களத்தில் இருக்காங்க. ராமர் வந்து அம்புகளை எய்கிறாரு. ராவணனோட தலை அம்பு பட்டு கீழே விழுந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் திரும்ப திரும்ப முளைக்குது. ஒரு கட்டத்தில் ராவணன் மயங்கி விழுந்துடுறான். அப்போ அந்த தேரோட்டியான மாதலி சொல்றா, தேரினை பின்னை யாதும் செயற்கரிது ஊருதான் உற்ற போதே உயிர்தனை நூறுவாய். அதாவது இப்போ அவன் மயங்கி கிடக்கிறான், இவனை கொன்றுங்க அப்படின்னு சொல்லி ராமர்கிட்ட சொல்றாங்க. அதுக்கு ராமர் இது அழகல்ல, தர்மம் இல்லைன்னு சொல்லி மறுத்துறாரு. பின்பு தன்னோட பிரம்மாஸ்திரத்தை எடுத்து, நான் வந்து ஏகபத்தினி வரதுன்னா அவனை கொன்னுட்டு வா அப்படின்னு சொல்லி தன்னோட பிரம்மாஸ்திரத்தை அனுப்புறாரு. அது ஒரு 31 அம்புகளாக பிரிஞ்சு ராவணனோட 10 தலைகள், 20 தோள்பட்டைகள், ஒரு இதயம்னு தொலைச்சி ராவணனோட உயிரை எடுத்துருச்சு. ராவணன் அந்த இடத்துல விழுந்துடுறான். இப்போ ராவணனோட மனைவி மண்டோதரி வரா. மண்டோதரி ராவணன் விழுந்து கிடக்கிறத பார்த்துட்டு அழுதுட்டு, அதாவது தர்மம் மனித தர்மம் தான் ஜெயிச்சதுன்னு சொல்லி அழுதுட்டு அங்கேயே மயங்கி விழுந்து அவங்களும் உயிரை துறந்துடுறாங்க. ராவணன் வந்து ராவணனோட ஆணவம் வந்து ஜடாயு கிட்ட அவரோட ஆணவம் ஜெயிச்சது. தம்பி விபீஷணர்கிட்டையும் தர்மத்தை எடுத்து சொன்னப்பையும் அங்கே அவரோட ஆணவம் தான் ஜெயிச்சது. மகன் அங்கதன் அவன் சொன்னப்பையும் அவரோட ஆணவம் தான் அந்த இடத்துல ஜெயிச்சது. கும்பகர்ணன் 6 மாத தூக்கத்துக்கு அப்புறம் எழுந்து நீங்கள் இன்னும் சீதையை விடலையா அப்படின்னு சொல்லி கேட்டப்பவும் அங்கேயும் அவரோட ஆணவம் தான் ஜெயிச்சது. மனைவி மண்டோதரி தடுத்தும் அங்கேயும் அவரோட ஆணவம் தான் ஜெயிச்சது. இப்படி ஆணவமாக ஜெயிச்சிட்டு இருக்கிறப்ப ராமர் ராவணன் இந்த போரில் ராமர் வந்து ராவணனை மட்டும் கொல்லலை, அதர்மம், அநீதி, அகம்பாவம் எல்லாத்தையுமே கொன்னுட்டாரு. இப்போ ராவணன் வந்து ஒரு கோபம் இல்லாத, சினம் இல்லாத, தீய எண்ணங்கள் இல்லாமல் அதெல்லாமே அவனை விட்டு நீங்கியவனாக ராவணன் வந்து மாறிட்டான். வன்மை இல்லை ஓர் வறுமை இன்மையால், திண்மை இல்லை நேர் செருணர் இல்லையாம், உண்மை இல்லை பொய்யுரை இல்லாமையால், வெண்மை இல்லை பல் மேல்வி மேவலால். அதாவது தீமைகள் வந்து தோன்றுதல் வந்து இயல்பு, அது வந்து ஒரு படைப்போட ஒரு செயல்பாடு. ஆனால் அது என்றைக்குமே நிலைத்திருந்து வெற்றியை தருவதில்லை. அதுதான் வந்து இந்த காவியம் வந்து நமக்கு கூறுற ஒரு படிப்பினை. இறுதியில் பார்த்தா தர்மம் தான் வெற்றி பெற்றது. நன்றி.